ஹமாஸ் அமைப்பினருக்கு ஏன் கை கொடுத்தீர்கள்? அவர்கள் என்னை நன்றாக பார்த்து கொண்டனர். விடுதலையான மூதாட்டி அளித்த பேட்டி வைரல். அழைத்து செல்லும் போது தாக்கினார்கள், அங்கு சென்ற பிறகு எங்களை நன்றாக பார்த்து கொண்டார்கள் என ஹமாஸ் பிடியில் இருந்து விடுதலையான இஸ்ரேலிய மூதாட்டி ஊடகங்களுக்கு அளித்த பேட்டி வைரலாகி வருகிறது. ஹமாஸ் பிடியில் இருந்து அமெரிக்காவைச் சேர்ந்த தாய் மகள் விடுதலையான நிலையில் இஸ்ரேலைச் சேர்ந்த இரண்டு மூதாட்டிகள் தொடர்ந்து விடுதலை செய்யப்பட்டனர். அவர்கள் எப்படி கடத்தப்பட்டார்கள், எங்கு வைக்கப்பட்டார்கள், எப்படி நடத்தப்பட்டார்கள் உள்ளிட்ட விவரங்களை மூதாட்டி யோசெவ்ட் லெஃப்ஷிட்ஸ் பகிர்ந்து கொண்டார். அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: எங்களை சொந்த ஊரில் இருந்து அழைத்து சென்று காசாவில் ஒரு பகுதிக்கு கொண்டு சென்றனர். அங்கு ஈரமான தரையில் ஒரு கிலோமீட்டருக்கு மேல் நடந்து அழைத்து சென்றனர். பிறகு ஒரு பெரிய சுரங்கத்திற்குள் கொண்டு சென்றனர். அந்த சுரங்கம் சிலந்தி வலை போல் பின்னி பிணைந்திருந்தது. பல மணி நேரம் அதில் நடந்து சென்ற பிறகு ஒரு பெரிய அறையில் அடைத்து வைத்தார்கள். அங்கு சுமார் இருபத்தி ஐந்து கைதிகள் இருந்தனர். பிறகு என்னையும் எனது பகுதியைச் சேர்ந்த ஐந்து பேரையும் தனியாக ஒரு அறையில் அடைத்து வைத்தனர். அங்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு பாதுகாவலர் இருந்தனர். மேலும் செவிலியர் மற்றும் மருத்துவர் அடிக்கடி வந்து பார்வையிட்டனர். அந்த இடத்தை மிகவும் சுத்தமாக வைத்திருந்தனர். கழிவறைகளை கூட அவர்களே சுத்தம் செய்தனர். தொற்று நோய் ஏற்படாமல் இருப்பதில் மிகவும் கவனமாக இருந்தனர். தரையின் மீது மெத்தைகள் போட்டு தூங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்தனர். காயமடைந்த ஒருவருக்கு மருத்துவர் சிகிச்சை அளித்தார். எங்கள் யாருக்கும் எந்த நோயும் வந்துவிடாதவாறு மிகவும் கவனமாக இருந்தனர். இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு ஒருமுறை மருத்துவர் வந்து சோதனை செய்து கொண்டிருந்தார். பெண் கைதிகளுக்கு ஏற்படும் உடல் உபாதைகளை தீர்ப்பதற்கும் அவர்களை பராமரிப்பதற்கும் அங்கு பெண் பாதுகாவலர்களும் இருந்தனர். அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய மருந்துகள் இருந்தன. பிட்டா பிரெட், வெள்ளரிக்காய், சீஸ் ஆகியவை எங்களுக்கு உணவாக கொடுத்தனர். ஹமாஸ் பாதுகாவலர்களும் அதே போன்றே உணவையே சாப்பிட்டனர். திரும்பி வரும்போது ஹமாஸ் அமைப்பைச் சேர்ந்தவர்களிடம் ஏன் கை குலுக்கினீர்கள் என செய்தியாளர்கள் கேட்டதற்கு அவர்கள் என்னை நல்ல முறையில் பார்த்து கொண்டனர், மற்ற கைதிகளையும் அவ்வாறு பார்த்து கொண்டனர் என பதிலளித்தார். மேலும் சலோம் என ஹீப்ரு மொழியில் சொன்னதாகவும் தெரிவித்தார். சலோம் என்றால் அமைதி உண்டாகட்டும் என அர்த்தம். அரசியல் ரீதியாக பேசினர். எனக்கு அரசியல் தெரியாது என சொல்லிவிட்டேன். பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டனர். நாங்கள் குரானை நம்புகிறவர்கள், உங்களுக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டோம் என கூறினர். இவ்வாறு அந்த மூதாட்டி யோசெவ்ட் லெஃப்ஷிட்ஸ் தெரிவித்தார். எனது தாயார் மீண்டும் அதே நிலையில் திரும்பி வந்ததை என்னால் நம்ப முடியவில்லை என அவரது மகள் கூறியுள்ளார்.